விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் பாராளுமன்றத்தினுடைய புதிய சபாநாயகர் கலாநிதி அசோக ரன்வல அவர்கள் விடுத்திருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு செய்தியோடு தான் உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசினுடைய 10வது பாராளுமன்றத்தினுடைய முதலாவது அமர்வு கடந்த வாரம் இடம்பெற்றிருந்தது. அந்த வாரத்தினுடைய சபை நடவடிக்கைகள் இடம்பெறுவதற்கு முன்னர், அதாவது அங்குரார்ப்பண நிகழ்வுகள் அல்லது கன்னி அமர்வு இடம்பெறுவதற்கு முன்னர், அந்த கன்னி அமர்வு இடம்பெறுவதற்கு சில நிமிடங்களுக்கு முன்னர் அல்லது கன்னி அமர்வு உத்தியோகபூர்வமாக ஆரம்பிப்பதற்கு முன்னர், சபாநாயகர் தேர்வு இடம்பெறுவதற்கு முன்னர் பாராளுமன்றத்தில் இடம்பெற்ற மிக முக்கியமான ஒரு சம்பவத்தினை முதலாய் கொண்டு சபாநாயகர் இந்த கருத்தை தெரிவித்திருக்கிறார். கண்டி ஸ்ரீ தலதா மாளிகைக்கு விஜயம் செய்து மகாநாயக்க தேரர்களை சந்தித்ததன் பிறகு ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு ஊடகவியலாளர்கள் கேட்ட கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போதே ஊடகவியலாளர்களிடம் மிக முக்கியமாக இந்த கேள்வியை கேட்ட போதுதான் அவர் பதிலளித்திருக்கிறார். அவர் சொன்ன விடயங்களில் மிக முக்கியமான விடயங்கள் இருக்கின்றன. இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசினுடைய 10வது பாராளுமன்றத்தின் ஒன்று கூடல் இடம்பெற்ற வேளையிலே பாராளுமன்ற உறுப்பினராக யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்திலிருந்து தேர்வு செய்யப்பட்ட சுயேட்சை குழு சார்பில் உறுப்பினராக மாறியுள்ள வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனா என்று சொல்லக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினரினுடைய செயல்பாடுகள் குறித்து தான் அவர் தெரிவித்திருக்கிறார். அதாவது அவர் பாராளுமன்றத்தில் என்ன செய்தார் என்பது இப்போது எல்லோருக்குமே தெரியும். அதாவது அவர் பாராளுமன்றத்திற்கு வெளியே பாவித்த அவருடைய பாவனையாக இருக்கட்டும் அல்லது அவர் பாவித்த சொற்பிரயோகங்களாக இருக்கட்டும், அவை பற்றியது அல்ல. சபாநாயகர் என்று தெளிவாக தெரிவித்த விடயம், பாராளுமன்றத்திலே அவர் எதிர்க்கட்சி தலைவரினுடைய ஆசனத்தில் அமர்ந்து கொண்டமை தொடர்பில் ஏற்பட்டுள்ள சட்ட ரீதியான சிக்கல்கள் அல்லது பிரச்சனைகள் அல்லது கேள்விகள் குறித்துதான் இதன் போது கேட்கப்பட்டிருந்தது. ஊடகவியலாளர்கள் இந்த சந்தர்ப்பத்தில் சில கேள்விகளை கேட்டிருந்தார்கள். ஊடகவியலாளர்கள் என்கின்ற போது பிராந்திய ஊடகவியலாளர்கள் அவர்கள் கேட்டிருந்தார்கள், இந்த பாராளுமன்ற உறுப்பினரினுடைய செயல்பாடு, அதாவது இதற்கு எப்படியான ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப் போகிறீர்கள்? முதலாவது விடயம், அதாவது சபாநாயகர் ஆக நீங்கள் இதனை எப்படி பார்க்கிறீர்கள் என்பது, அதனை தாண்டி இவர் எதிர்க்கட்சி தலைவரினுடைய ஆசனத்திலே அமர்ந்திருக்கிறார். அதே போல இவரினுடைய இன்னும் சில செயற்பாடுகளை பார்க்கின்ற போது இதற்கு பதிலளித்த சபாநாயகர் அங்கு முதலாவதாக ஒரு விடயத்தை தெரிவித்திருக்கிறார். அதாவது சபை நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்படுவதற்கு முன்னர் இது இடம்பெற்றிருக்கிறது என்பதனால் சட்ட ரீதியான நடவடிக்கைகளை எடுப்பதில் நேர்முக சில விடயங்கள் இருக்கின்றன. அதாவது நேரடியாக இது தொடர்பிலே கருத்து தெரிவிக்க முடியாத ஒரு சூழல் இருக்கிறது என்று தெரிவித்திருக்கிறார். என்றாலும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக ஒரு சபைக்கு அவைக்கு வருகின்ற போது சில சட்ட ஒழுக்கங்களை நாங்களாக சுய ஒழுக்கத்தோடு கடைபிடிக்க வேண்டிய சில விடயங்கள் இருக்கின்றன. சிறு பிள்ளைகள் யாரும் பாராளுமன்றத்திற்கு செல்வதில்லை உறுப்பினர்களாக. பாராளுமன்ற உறுப்பினர்களாக வருகின்ற போது அவர்களுக்கு 2 நாள் செயலமர்வு வழங்கப்படும். அதே போல பாராளுமன்றத்தில் இருக்க வேண்டிய சில ஒழுக்கங்கள் இதுவரை நடக்காத ஒரு விடயம் தான் இது நடந்திருக்கிறது. பாராளுமன்றத்தினுடைய நடைமுறை விடயங்களை அறிந்து கொள்கின்ற அல்லது சுயமாக சிந்திக்கக்கூடியவர்களாக அவர்கள் இருக்க வேண்டும்.
என்பதற்காக தமக்கேற்ற சில சுய ஒழுக்க நிர்ணயங்களை, விதிமுறைகளை அல்லது விதிகளை வகுத்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான் சபாநாயகரினுடைய சுருக்கமாக இருந்தது. அதாவது பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவருக்கு இந்த ஆசனம்தான் என்று ஒதுக்கப்படுவது பாராளுமன்றத்தினுடைய இரண்டாவது அமர்வில் இருந்து. ஆனாலும் கூட அங்கே நித்திய ஆசனங்களாக சில இருக்கும். ஜனாதிபதியினுடைய ஆசனம், சபை அதாவது பிரதமரினுடைய ஆசனம், சபை முதல்வரினுடைய ஆசனம், ஆளும் கட்சியினுடைய பிரதம கொறடாவினுடைய ஆசனம், அதே போல சபாநாயகரின் ஆசனம். அதே போல அடுத்த பக்கத்திற்கு வந்தோம் என்றால் மறுதரப்பிலே எதிர்க்கட்சி தலைவரினுடைய ஆசனம். இந்த ஆசனங்கள், அதனைத் தொடர்ந்து எதிர்க்கட்சியினுடைய பிரதம அமைப்பாளரினுடைய ஆசனங்கள், இவைகள் அவர்களுக்கென்றே ஒதுக்கப்பட்ட ஆசனங்கள். அதில் அமர்பவர்கள் காலத்துக்கு காலம் வித்தியாசமாக இருக்கலாம், ஆனால் அந்த பதவிகளுக்கென ஒதுக்கப்பட்டிருக்கின்ற ஆசனங்கள் இவைகள். பெயர் குறிப்பிடப்படாத சந்தர்ப்பத்திலும் இவைகள் அவர்களுக்கே உரியன. இதனால் சம்பிரதாயபூர்வமாக யாரும் அதில் போய் அமர மாட்டார்கள். சம்பிரதாயத்தை மாற்றுவது என்பதற்காக ஜனாதிபதியின் ஆசனத்தில் போய் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் எப்போதும் அமர்ந்ததும் கிடையாது, அப்படி அமரவும் மாட்டார்கள். அதுதான் முறைமை. இவை பற்றியெல்லாம் ஏற்கனவே பாராளுமன்றத்தினுடைய செயலமர்விலே சொல்லிக் கொடுக்கப்படுகின்ற விடயங்கள். இவற்றை தாண்டி பாராளுமன்றத்திலே வரப்பிரசாதங்களுக்குள்ளால் பேசப்பட வேண்டிய சில வசனங்கள் இருக்கின்றன, பேசக்கூடாத வசனங்கள் இருக்கின்றன. இறையாண்மைக்கு மாற்றீடு செய்யக்கூடிய வசனங்களை அங்கு பாவிக்க முடியாது. அதே போல இந்த நடவடிக்கைகளை சபையிலே அவையிலே பாராளுமன்ற உறுப்பினர் நடந்து கொண்டார் என்பதற்காக இப்போது அவருக்கு எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் இவர்கள் கேட்டிருந்தார்கள். அவருக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டு வருவது தொடர்பில் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதே போல அவருக்கு எப்படிப்பட்ட ஒழுக்காற்று நடவடிக்கைகள் எடுக்கப் போகிறார்கள் என்பது தொடர்பில் அறிய ஆவலாக இருக்கிறார்கள். இது போன்ற நடவடிக்கைகள் இதன் போது தான் சபாநாயகர் தெரிவித்திருந்தார். அடுத்த பாராளுமன்ற கூட்டத்தொடர் கூடுகின்ற போது இது தொடர்பிலே குறித்த பாராளுமன்ற உறுப்பினருடனும் விளக்கம் கேட்டு இதர பாராளுமன்ற உறுப்பினர்களுடனும் பேசி எடுக்க வேண்டிய ஒழுக்காற்று நடவடிக்கைகளை எடுப்பதற்கு தயாராக இருப்பதாக சபாநாயகர் தெரிவித்திருக்கிறார். இதிலிருந்து தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விடயம் இருக்கிறது. தெரியாது என்று சொல்கின்ற ஒரு வசன பிரயோகம் ஒரு பாராளுமன்ற உறுப்பினரிடத்திலிருந்து எப்போதும் எதிர்பார்க்க முடியாது. ஏனென்றால் குறித்த பாராளுமன்ற உறுப்பினர் குறித்த நடவடிக்கையில் ஈடுபடுகின்ற போது எத்தனையோ முறை ஒரு பணியாளர் வந்து சொல்கிறார், நீங்கள் இது எதிர்க்கட்சி தலைவருக்கென்று ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஆசனம், அதில் நீங்கள் அமர்ந்து கொள்ளக்கூடாது, அது முறையற்றது என்ற ஒரு விடயத்தை அவர் சுட்டி காட்டுகிறார். தெரியாமல் இருந்திருந்தால் அவர் அதனை கேட்டவுடன் எழுந்து சென்றிருக்க வேண்டும் அல்லவா என்பதுதான் சபாநாயகர் சொன்ன விடயத்திலிருந்து எங்களால் தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருந்தது. இந்த நேரத்தில் சபாநாயகரினுடைய நடவடிக்கை என்பது பாராளுமன்றத்தினுடைய பிரதானி அவர் எடுக்கும் நடவடிக்கைகளை பொறுத்து தான் இருக்கிறது. பாராளுமன்ற உறுப்பினர் குறித்த நபர் அவர் எப்படி நடந்து கொள்கிறார் என்பதனை தாண்டி சில சந்திப்புகளில் அவர் தெரிவித்த கருத்துக்கள் அல்லது அவருடைய காணொலியில் அவர் தெரிவித்த கருத்துக்கள் தொடர்பில் இந்த இடத்தில் சபாநாயகர் அந்த கருத்துக்களையும் கூறவில்லை என்பதும் வித்தியாசமான ஒரு அம்சமாக இருந்தது. இது இப்போது பேசுபொருளாக மாறியிருப்பதற்கு காரணம் இலங்கை வரலாற்றில் இப்படி ஒரு சம்பவம் இடம்பெற்ற முதலாவது சந்தர்ப்பமாக இருப்பது என்பதனால். பாராளுமன்றம் என்பது ஊரின் பிரதேச சபையோ மாகாணத்தினுடைய மாகாண சபையோ கிடையாது. பாராளுமன்றம் என்பது ஒரு நாட்டினுடைய இறையாண்மையையும் இறைமையையும் அந்த நாட்டினுடைய சுயாதிக்கத்தையும் பேணுகின்ற மகோன்னத சபைகளில் ஒன்று. அதற்கென்று வரலாற்று தொன்மையான நிகழ்வுகள் இருக்கின்றன, சம்பிரதாயங்கள் இருக்கின்றன. இவைகள் அனைத்தையுமே நாங்கள் பார்க்கின்ற போது அவைகளை பின்பற்ற வேண்டியது அந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய தலையாய கடமை. எனவே அது தொடர்பில் தான் சபாநாயகர் இவ்வாறு தெரிவித்திருந்தார். தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.